ரெண்டாயிரத்தி பதினேழு ஹாசினி அப்படின்னா மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஆறு வயது சிறுமி கடத்தி dhashvanth அப்படிங்கிற பர்சனால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு எரித்து கொல்லப்பட்ட விஷயம். செப்டம்பர் பன்னெண்டு பெயில வெளில வர்றாரு. டிசம்பர் மாதம் போல என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டுல இருந்த அவங்க அம்மா கிட்ட செலவுக்கு பணம் கேட்டப்போ அவங்க அம்மா கொடுக்காத ஒரே காரணத்தினால அவங்க அம்மா சுத்தி இந்த மாதிரி ஆயுதங்களை கொண்டு அடிச்சு கொலை பண்ணிருக்காங்க. மும்பைக்கு தப்பியோடி போலீசார் அங்க போய் அவரை பிடிக்கிறாங்க. போகும்போது இருபத்தஞ்சு சவரன் நகையும் பிளஸ் பணமும் இவர் எடுத்துட்டு போனாரு அப்படிங்கிறது அங்க பெரிய அலிகேஷனாவே இருக்கு. அவங்க அப்பா மெயினான எவிடன்ஸா இதுல வந்து அட்டாச் செய்யப்பட்டு இந்த கேஸ்ல பெருசா கன்ஃபியூசிங் ஃபேக்டர் ரெண்டு கேஸோட இதனாலதான் இருக்கு. அந்த ஒரு ஜட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு கேஸ்ல அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்திருக்கு. என்ன விஷயம், ஏன் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு, அப்போ ஹாசினி கேஸா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இங்க போயிட்டு இருக்கு. ஸோ மக்கள் வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கணும், இல்ல ஸ்ட்ராங் விட்னஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கணும். முதற் சாட்சியான அவங்க அப்பாவே பிறல் சாட்சி கூறியதுனாலதான் இவர் விடுவிக்கப்படுறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஏழு வருஷம் கேஸ் நடந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அவங்க அப்பா அப்படின்னா,
ஆயுள் தண்டனைன்னு பார்க்கும்போது அந்த குழந்தைக்கான நீதியை வந்து மறுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கா?
Indian law system is something எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இடத்துல
இப்போ தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்க ஒரு விஷயம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு கேஸ் நடந்திருக்கு. dhashvanth அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் மேலே ஒரு அந்த ஒரு நபர் வந்து தன்னோட தாயை வந்து கொலை பண்ணிட்டு இருபத்தஞ்சு பவுன் நகையை வந்து எடுத்துகிட்டு போனார். ஆக்சுவலாக அந்த கேஸ் வந்து என்ன மேம், ஃபர்ஸ்ட் கேஸ் டீட்டெயில்ஸ் என்ன மேம்?
ம் கண்டிப்பாக. ஏன்னா இந்த கேஸ் நீங்கள் பொறுத்த வரைக்கும் லைக் பார்த்தோம் அப்படின்னா dhashvanth அப்படிங்கிற பர்சன் யாருமே I think ரெண்டாயிரத்தி பதினேழு ஹாசினி அப்படின்னா மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹாசினி கொலை வழக்கு, அதாவது ஆறு வயது சிறுமி கடத்தி dhashvanth அப்படிங்கிற பர்சனால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு எரித்து கொல்லப்பட்ட கொல்லப்பட்ட விஷயம் ரொம்ப பெருசாக பேசப்பட்ட ஒரு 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 கேஸ் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு when it comes to girl பா கேர்ள்ஸ் பார்ட் அப்படின்னா அது வந்து எந்த வயசுல வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதில் இருக்குது. குழந்தைக்கு நடக்கும், பத்து மாதம் குழந்தைக்கும் நடக்கும், சின்ன குழந்தை school going, college going, even வந்துட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறவங்க, வயசான பாட்டிங்கள் வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு லைக் மாறி மாறி நடந்துட்டு இருக்க இன்சிடென்ட் தான் நமக்கு ப்ரூவ் பண்ணுற ஒரு விஷயம். இந்த கேஸ் ஒரு பெரிய டேர்ன் எடுத்தது என்ன அப்படிங்கிறது ஒன்று போயிட்டே இருக்கும் போது இந்த இன்சிடென்ட் பார்த்தீங்க, அந்த இன்சிடென்ட்ல நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா, அதாவது பிப்ரவரி பத் அஞ்சாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி அஞ்சாம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா, பாபு அப்படிங்கிறவர் அவங்க அப்பா வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மாங்காடு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி என் பொண்ணு மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி. போலீஸ் அதனை தொடர்ந்து ரொம்ப தீவிரமா வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேட ஆரம்பிக்கும் போது அவங்க பக்கத்து வீட்டில் இருக்க dhashvanth அப்படிங்கிற பர்சன், அதாவது ஐடி கை, ஓகே, ஐடியில் ஒர்க் பண்ற ஒரு பர்சன், இருபத்தி மூணு வயசு அப்போ அவர் தான் இதில் குற்றவாளி அப்படின்னு தெரிய வருது. ஞாயிற்றுக்கிழமை அந்த பொண்ணு விளையாடிட்டு இருக்கும் போது அந்த குழந்தைய வந்துட்டு அவங்க வீட்டுக்கு வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செய் செஞ்சுட்டு அந்த குழந்தை வந்து அதில் கத்துனதுக்கு அப்புறம் வாயில கையை வச்சு அமுக்கியிருக்காரு. அந்த அந்த அமுக்கின இதில் மூச்சு விட முடியாமல் அந்த குழந்தை அங்கே இறந்துட்டான்.
ஓகே, இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த குழந்தைய அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாம்பரமும் மதுரவாயல் பைபாஸ் இருக்குல்ல, அந்த பைபாஸ்க்கு எடுத்துகிட்டு போய் அந்த காட்டுக்குள்ளே வச்சு எரிச்சு அந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஓகே, அதாவது ஒரு வெள்ளை பையில போட்டு எடுத்துகிட்டு போய் இந்த பண்ண விஷயம். அதுக்கப்புறம் போலீஸார் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணப்போ தஷ்வந்த் அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாச்சு விஷயம், இதுதான் நடந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒத்துக்கிட்டாச்சு. இதற்கு இதற்கிடையில என்ன ஆகுது அப்படின்னா, போக்சோ வழக்கு வந்து பதியப்படுது. போக்சோ ஐபிசி கேசஸ் எல்லாமே அந்த இடத்துல பதியப்படுது. பதியப்பட்டதுக்கு அப்புறம் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து பெயில் வந்துட்டு அப்ளை பண்றாரு. இப்போ எல்லாருமே கேட்கலாம், மேம் போக்சோ கூண்டாஸ்க்கு எல்லாம் பெயிலே இந்த இடத்துல வந்துட்டு கிடைக்காது இல்லை அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, இவர் மீது வந்து குண்டர் தடுப்பு சட்டமும் போடப்படுது அந்த இடத்துல. ஓகே, போடப்பட்டதன் விளைவாக இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட்டை வந்து அப்ரோச் பண்றாரு. இந்த மாதிரி அவர் மீது போட்ட குண்டர் தடுப்பு சட்டம், கூண்டாஸ் ஆக்டை வந்து லைக் கேன்சல் பண்ண சொல்லி போடும்போது அது கேன்சல் செய்யப்படுது. அந்த கேன்சல் செய்யப்படுது. அது வந்து கூண்டாஸோட பார்ட் அதோட ஓவர் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் மேல அந்த போட்டாங்க இல்லையா கேஸு, அது வந்து போலீஸின் அஜாக்கிரதை அப்படின்னு சொல்லப்படுது இந்த இடத்துல. ஏன்னா ஒரு கேஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ட்ரையல் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கு, செங்கல்பட்டுல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஒரு எஃப்ஐஆர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், எஃப்ஐஆர் போடுவாங்க, எஃப்ஐஆரின் பேரில் அரெஸ்ட் செய்யப்படுவாங்க. அரெஸ்ட் செய்யப்பட்ட அந்த சார்ஜ் ஷீட் வந்து நைன்டி டேஸ்க்குள்ளே ஃபைல் பண்ணப்படணும். அதாவது ஃபைனல் ரிப்போர்ட்டை நம்ம சொல்லுவோம், என்னென்ன நடந்தது, என்னென்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணாங்க, யார் யார் இதில் விட்னஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வந்து ஒரு பெயிலை எப்படி திரும்ப இது பண்ணுவோம், ஆக்சுவலி மோஸ்ட்லி ரிஜெக்ட் பண்ணுறதோ இல்லை அக்செப்ட் பண்ண வை ஐ மீன் அலோவ் பண்ண வைக்கிறதோ எல்லாமே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் வரும். இந்த இடத்துல இந்த ஹியூமன் ரைட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் பெருசாக கண்டனம் தெரிவித்தது என்ன அப்படின்னா, போலீஸார் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண தாமதிச்சதுனால அதை வந்து ஒரு லூப் ஹோலாக யூஸ் பண்ணி இந்த இடத்துல தொண்ணூறு நாட்கள் ஆகியும் பண்ணாததுனால இந்த தஷ்வந்த் வந்துட்டு பெயிலில் வெளியே வரப்பட்டதா சொல்லப்படுது.
அவருக்கு வந்துட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
அதை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, அது வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
இந்த கேஸ்ல பெருசா கன்ஃபியூசிங் ஃபேக்டரி ரெண்டு கேஸோட இதனால தான் இருக்கு. ஏன்னா இது இவர் பெயில்ல வெளில வராரு. இப்போ வந்த ஒரு ஜட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு கேஸ்ல அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்திருக்கு. அது என்னங்க ஒரு கேஸ்ல விடுதலை செய்யப்பட்டிருக்காரு, என்ன விஷயம், ஏன் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு, அப்போ ஆசனி கேஸா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இங்க போயிட்டு இருக்கு. ஸோ மக்கள் வந்து ஒன்று புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, இந்த இன்சிடென்ட் நடக்குது, அரசு செய்யப்படுறாரு, வெயில் வெளியே வந்து பெயிலில் வராரு டிசம்பர் மந்த் போல. வரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல அதாவது செப்டம்பர் பன்னெண்டு பெயிலில் வெளில வராரு. பெயிலில் வெளியே வந்துட்டு டிசம்பர் மாதம் போல என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டில் இருந்த அவங்க அம்மா கிட்ட செலவுக்கு பணம் கேட்டப்போ அவங்க அம்மா கொடுக்காத ஒரே காரணத்தினால அவங்க அம்மா சுத்தி இருக்குல்ல, சுத்தி இந்த மாதிரி ஆயுதங்களை கொண்டு அடிச்சு கொலை பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. ஓகே, கொலை பண்ணதின் விளைவாக தான் திரும்ப வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த இடத்துல அரெஸ்ட் செய்யப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா பேர் சரளா, அவங்க அப்பா பேர் சேகர். ஓகே, அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து மும்பைக்கு தப்பி தப்பி ஓடுறாரு. மும்பைக்கு தப்பி ஓடி போலீஸார் அங்கே போய் அவரை பிடிக்கிறாங்க. பிடிக்கும் போது அங்கேருந்து மும்பையில் தாராவிக்கு திரும்ப தப்பி ஓடுறாரு. அங்கேருந்து தான் போலீஸார் இவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து திரும்ப இங்கே வந்து சிறையில் அடைக்கிறாங்க. ஓகே, போகும்போது இருபத்தஞ்சு சவரன் நகையும் ப்ளஸ் பணமும் இவர் எடுத்துட்டு போனார் அப்படிங்கிறது அங்கே பெரிய அலிகேஷனாகவே இருக்கு. இதுலயும் நம்ம திரும்ப எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு. அவங்க அப்பா மெயினான எவிடன்ஸா இதுல வந்து அட்டாச் செய்யப்பட்டார்.
இப்போ இதுல வந்து நமக்கு மெயினான அந்த சாட்சின்னு சொல்றீங்களா, அவங்க அப்பா அவர் பிறல் சாட்சியா மாறினதுனால தான் அவர் விடுவிக்கப்பட்டார் அப்படிங்கிறத.
எக்ஸாக்ட்லி.
இது வந்து அவங்க அப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியிருக்காரா, அவரை வந்து மாற்றி சொல்ல சொல்லியிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வருது. அங்கே என்ன நடந்தது மேம்?
யா, கண்டிப்பா. ஏன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஈவன் இரண்டாவது சாட்சியாக இருக்கவங்க, விட்னஸாக இருக்கவங்க கூட வந்துட்டு இவருக்கு அகேன்ஸ்டாக சொன்னாலும் முதற் சாட்சி அவங்க அப்பா. ஓகே, ஏன்னா அவர் அந்த இடத்துல வந்து சொன்னதுன்னு ஒரு விளைவாக தான். ஏன்னா ஒன்று வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இல்லை விட்னஸ் ஒன் டூ த்ரீன்னு போகும்போது ஸ்ட்ராங் விட்னஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்கணும். ஓகே, ஏன்னா இது வந்து இந்த இந்த ஜட்மெண்ட் ஆர்டர்ல இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி இரண்டாவது சாட்சியங்கள் அடுத்ததெல்லாம் வலுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து முதற் சாட்சியான அவங்க அப்பாவே பிறல் சாட்சி கூறியதுனால தான் இவர் விடுவிக்கப்படுறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஏழு வருஷம் கேஸ் நடந்ததுக்கு அப்புறம். இது வந்து செங்கல்பட்டு முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்தது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ட்ரையல் கேஸ்ல இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் வந்து வந்ததை நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அவங்க அப்பா அப்படின்னா, இந்த இடத்துல என்னன்னா அவர் எதனால இன்ஃப்ளூயன்ஸ் ஆனார், ஏன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனார் அப்படிங்கிற ஃபேக்டர்ஸ் எல்லாம் நமக்கு எக்ஸ்பிளிசிட்டா தெரியல. ஓகே, பட் அவர் சொன்ன விஷயம் இங்க என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பையன் என்னுடைய மனைவியை கொலை செய்யவில்லை ஒன்று, அப்படியேனாலும் கொலை செஞ்சிருந்தாலும் கொலை செஞ்சதை நான் நேர்ல பார்க்கல இப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் அவர் அந்த இடத்துல கொடுத்துருக்காரு.
பட் அவர் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது என்ன மேம் சொன்னார்? அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து அந்த கேஸ் ஃபைல் ஆகி அவர் வந்து இந்த ட்ரையல்ஸ்லாம் போயிருப்பார். பட் ஆனால் அந்த
இல்ல ட்ரையல் இல்ல, உங்களுக்கு அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதோட ஒரு விஷயம் இப்பதானே அவர் ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறாரு, இங்க வந்து தானே விட்னஸ் சொல்றாரு. ஓகே, ஏன்னா அது ஸ்டேட்மெண்ட்ல சொன்னது ஒண்ணு, இங்க இருக்கும் போது பிறல் சாட்சியா மாற்றப்படுதுன்னு சொல்லப்படுது. அதுக்கும் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஏன் அங்க அந்த மாதிரி சொன்னீங்க, ஏன் இங்க இந்த மாதிரி சொன்னீங்கன்னு கேட்கும் போது, இந்த மாதிரி போலீஸ் தான் எங்கிட்ட இருந்து ரெண்டு கம்ப்ளைண்ட்டை ஃபோர்ஸ்ஃபுல்லா வாங்கினாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ இதுதான் விஷயம். ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஏன் கொடுத்தீங்க, ஏன் நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, ஏன் இப்போ மாற்றி பேசுறீங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேர் சொல்கிற விஷயம் இதுதான், போலீஸ் எங்கிட்ட வாங்கினாங்க, என்னை வந்து கொடுக்க சொன்னாங்க, என்னை வற்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, அதனால தான் அப்போ நான் ஒத்துக்கிட்டேன், அதனால தான் அப்போ நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன் அப்படின்னும் போது இது வந்து ஃபைனல் இதுவாக சொல்லும் போது, ஏன்னா நிறைய கேசஸ் எனக்கு உடைக்கப்படுறது இங்கே தான், இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை, ஒன்று சாட்சியங்கள் கோர்ட்டுக்கு வர மாட்டாங்க, இல்லை வந்து இந்த மாதிரி கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. இதுதான் இங்கே விஷயமா.
ஸோ இந்த கேஸில் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாதது தான் பெரிய பெரிய லூப் ஹோல்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் அந்த தூக்கு தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் செய்யப்பட்டு தள்ளி வைக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
ம் அதுவுமே இப்போ சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கேஸ் வந்து லோவர் கோர்ட்டில் இதுவாகுதுன்னா, ஏன்னா சரி நம்ம இந்தியன் ஜுடிஷியல் சிஸ்டமே எப்படின்னா உங்களுக்கு ஒரு லோவர் கோர்ட் இருந்தால் ஹை கோர்ட், ஹை கோர்ட்டுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட், சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலுக்கு அப்புறம் ரிவ்யூ ரிவிஷன் கான்செப்ட் அந்த இடத்துல இருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரியெல்லாம் அந்த இடத்துல போகும்போது வந்து இப்போ வந்து ஒரு கேஸ் ட்ரையல் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது ஹை கோர்ட் போகுது அப்படின்னா அங்கே வந்து ஒரு அட்மிட் பண்ணுறதுக்கே வேலிட் ரீசன் வேணும். இப்போ அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கொடுத்த சாட்சியங்கள் சரியாக விசாரிக்கப்படல, கொடுத்த எவிடன்ஸ் ப்ராப்பராக கன்சிடர் பண்ணல, இந்த ஃபேக்டர்ஸ் அவங்க கன்சிடர் பண்ணி அவங்க வந்து கேஸ் வந்துட்டு அவங்க நடத்தலை, இதனால வந்து இந்த ஜட்மெண்ட் வந்து நான் எனக்கு இலை எனக்கு இழைக்கப்பட்ட அநீதின்னு நினைக்கிறேன், இதனால இந்த கேஸ் அட்மிட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் அவருக்கு வந்து ஆயுள் தண்டனை ப்ளஸ் தூக்கு தண்டனை, அதாவது நாற்பத்தி ஆறு வருடங்கள் சிறை கொடுக்கப்பட்டுச்சு இந்த இடத்துல ஒன் இயர்க்குள்ள இந்த கேஸ் விசாரிக்கப்பட்டு இந்த இடத்துல, அதாவது அந்த ஹாசினி கொலை வழக்குல மாங்காடு போலீஸ் போலீஸாரால விசாரிக்கப்பட்டு இந்த மகிழா நீதிமன்றத்தில் வந்து இந்த விஷயம் வந்து கொடுக்கப்பட்டதாங்க. ஓகே, இதை வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஹைகோர்ட்டுக்கு போகும்போது வந்துட்டு சரியாக வந்து சாட்சியங்கள் அந்த இடத்துல வந்துட்டு கரு கருத்துல கொல்லப்படவில்லை அப்படின்னு சொல்லி தான் அவர் ஒரு ஃபேக்டராகவே ஆயிட்டு ஹைகோர்ட்ல இங்கே அப்பீல் போட்டிருக்காரு. ஹைகோர்ட்டும் திரும்ப இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை ட்ரையல் கோர்ட் வந்து எல்லாத்தையும் விசாரிச்சு, மகிழா நீதிமன்றம் எல்லாத்தையும் இந்த இடத்துல விசாரிச்சு தான் ஜட்மெண்ட் ப்ராப்பராக தான் கொடுத்துருக்காங்க. Which means அவங்க கொடுத்த ஜட்மெண்ட் அப்படியே ப்ரொசீட் ஆகும், அதில் எந்த வித சேஞ்சஸும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் எங்கள் ஹைகோர்ட் சொன்னாங்க. ஹைகோர்ட்டை தாண்டி அடுத்த ஆப்ஷன் என்ன நமக்கு? அப்பீல் சுப்ரீம் கோர்ட் போகிறது. ஸோ சுப்ரீம் கோர்ட்டும் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படி, அதாவது இங்கே பாருங்க, ஒரு ஒரு வருட கேப் தான். ரெண்டாயிரத்தி பதினேழுல இன்சிடென்ட் நடக்குது, பதினெட்டில் மகிழா நீதிமன்றம் இந்த நீதி நீ இந்த ஜட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. பத்தொன்பதுல ஹைகோர்ட்டும் வந்து திரும்ப அதை உறுதி உறுதி செய்கிறாங்க. ஓகே, என்னன்னா இது வந்து சரியான முறையான தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி அவர் உடனே சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்றாரு. சுப்ரீம் கோர்ட்ல தான் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இடைக்கால தடை, which means interim stay, அதாவது இவங்க வந்து கொடுத்துருக்காங்களா தூக்கு தண்டனை, அதை வந்து இன்டரீம் ஸ்டே நாங்கள் விதிக்கிறோம். Which doesn't mean that இவர் நிரபராதின்னு கிடையாது. ஓகே, இப்போ இதன் பேரில் இடைக்கால தடை விதிக்கிறோம் for execution of death penalty. Okay, நாளைக்கு அதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு திரும்ப விசாரணை நடத்தப்படும். மேபி அந்த விசாரணையிலையும் திரும்ப டெத் பெனால்ட்டி உறுதி செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டதுன்னு வரலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஷன் இருக்கிறதே ரிவ்யூ ரிவிஷன் தான். ரிவ்யூ ரிவிஷன்ல பெருசா நம்ம சேஞ்சஸ் எதிர்பார்க்க முடியாது. கொடுத்துருக்க ஜட்மெண்ட்ல வந்து திரும்ப அதை ரிவ்யூ தான் பண்ணுவாங்க. எல்லாம் கரெக்டாக கன்சிடர் பண்ணப்பட்டிருக்கா, ரிவ்யூ பண்ணப்பட்டிருக்கா, இல்லை ஏதாவது ரிவைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதில் வந்து நம்ம நைன்டி நைன் பர்சன்ட் பெருசாக சேஞ்சஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ now இது வந்துட்டு ஃபைனலாக என்ன நடக்கும் அப்படிங்கிறது விஷயத்துல தான் இருக்குது. இன்ட்ரிம் ஸ்டேஜ் ஸ்டேஜில் இருக்குது, அவ்வளோதான். அவர் வந்து இல்லை குற்றவாளி கிடையாது, அவருக்கு தூக்கு தண்டனை ரத்து பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே இங்கே கிடையவே கிடையாது.
பட் ஆனால் அந்த ஆயுள் தண்டனைன்னு பார்க்கும்போது ஒருத்தர் வந்துட்டு கிடைக்க வேண்டிய நீதி வந்து தாமதிக்கப்படுதா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கலாம் மேம். ஆயுள் தண்டனை அப்படின்னா ஜெயிலுக்கு நிறைய பேர் போகிறாங்க, அது பழகிடுது, அதுக்கப்புறமா வந்துட்டு அதை வந்து ஒரு சாதாரண வாழ்க்கையாக நினச்சி வாழ ஆரம்பிச்சிடுறாங்கல்ல. ஸோ இது வந்து அந்த குழந்தைக்கான நீதியை வந்து மறுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்கல்ல. ஸோ இதுக்கான பதில்.
சரி, அதுவும் அதுவும் ஒரு பக்கம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அந்த அரபிக் சிஸ்டம் மாதிரி இம்மீடியட்டாக வந்துட்டு சுட்டு கொல்லணும் அது இதெல்லாம் சொல்கிறாங்க. ஒன்று நம்ம எங்கே இருக்கோம், என்ன லா சிஸ்டம் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். Okay, Indian law system is something எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்துட்டு டெத் பெனால்ட்டிக்கு அகேன்ஸ்ட் தான். ஏன்னா யாருடைய உயிரும் எடுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்லாம் டெத் பெனால்ட்டி கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. சில கேசஸ் வந்து டெத் பெனால்ட்டி ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டதும் இருக்குது, டெத் பெனால்ட்டி உறுதி செய்யப்பட்டதும் அந்த இடத்துல வந்து இருக்குது. சிலதெல்லாம் ஹேங் டில் டெத்து அப்படிங்கிறதுலாம் நிறைய டெத் பெனால்ட்டிலே verdict of like version of அந்த இது வந்து ஜட்மெண்ட்ஸ் வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, சி இப்போ ஒரே விஷயம் தான் இங்கே என்னன்னா, ஆயுள் தண்டனை கொடுத்தாலும் அவங்க டே டு டே நார்மல் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து அவங்க கண்டிப்பாக தனிச்சு ஒரு வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த இடத்துல.
பட் ஆனால் அதுக்கப்புறமா அவங்க பெயிலில் வெளியே வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்கான நிச்சயம்.
சி பெயிலில் வெளியே வர முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கேஸ் வந்து இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பட்டுச்சு, அதுக்கப்புறம் ட்ரையலுக்கு போய் ட்ரையலில் பனிஷ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா பரோல் கான்செப்ட் தான் அந்த இடத்துல இருக்கும், பெயில் கான்செப்ட் கிடையாது. ஓகே, இவங்க வந்து உள்ள அரெஸ்ட் ஆகி இம்மீடியட்டாக உள்ள போறாங்க அப்படின்னா தான் அது பெயில் கான்செப்ட் ஆகும் அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா சில போக்சோ கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளவே இருந்துட்டு ட்ரையல் நடத்துகிற கேசஸ் எல்லாமே இருக்கு, பெயில் வெளில கிடைக்காம. ஓகே, பரோல்னா அதுவும் வந்து மேண்டேட்ரி கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அவங்க உள்ள இருக்க நன்னடத்தை நன்னடத்தை காரணம் கருதி, அதாவது வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இல்லை இவங்க ஏதாவது இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஈவெண்ட்ஸ்க்கு போகணுன்னும் போது போலீஸ் ப்ரொடெக்ஷனோட தான் போவாங்க. அது ஒரு நாளோ ரெண்டு நாளோ அவ்வளோதான். ஓகே, அதை தாண்டி இல்லை. ஏன்னா பரோல் கான்செப்ட் எப்படியா இருந்தாலும் அவங்க போனால் திரும்ப உள்ள வந்து தான் ஆகணும். அதுதான் பரோல் கான்செப்ட். அங்கே பெயில் வராது நமக்கு.
ஓகே, இந்த கேஸில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
சி கண்டிப்பா. ஏன்னா இப்போ இவங்க அம்மாவை கொலை செய்த வழக்குல கண்டிப்பா இங்க அப்பீல் போனோம்னா அவங்க அப்பா தான் போயிருக்கணும். அவரே பிறல் சாட்சியா அந்த இடத்துல மாறிட்டார். ஓகேவா? அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அது அடுத்த கட்டம் எனக்கு தெரிஞ்ச அப்பீலுன்றது இருக்குமான்னு கேட்டால் பெரிய கொஷின் மார்க் தான். சரிங்களா? But when it comes to this Hasini case அப்படின்னா இப்போ இன்ட்ரீம் ஸ்டே தான் போடப்பட்டிருக்கு. கண்டிப்பா அவங்க தரப்பிலும் ரொம்ப வலுவாக தான் எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க இதுல. ஸோ இது அடுத்தடுத்த கட்டம் போகும்போது தான் இந்த இன்ட்ரீம் ஸ்டே இருக்கு, என்ன மாதிரி ஆர்குமெண்ட்ஸ் அங்கே போகுது, என்ன மாதிரி கேசஸ் ஹியரிங்ன்றதை வச்சு தான் நமக்கு இதே உறுதி செய்யப்பட போதா இல்லை இதில் மாற்றங்கள் ஏற்பட போதா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும்.
நன்றி மேம்.
நன்றி.